ஹலோ காய்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துருக்கிறது M Tamil. இப்போது டாக் ஆஃப் the down, அதாவது பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அது உங்களுக்கே தெரியும், நம்ம விஜய் அவர்கள் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே என்ட்ரி ஆயிருக்கிறது.
போட்டாங்கண்ணா.
எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம்னே நம்ம சொல்லலாம். பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ், சந்தோஷம் ரசிக மக்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் பட்டாசு வெடி சத்தம் தான் கேட்குது. அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே. முப்பது வருஷத்துக்கு மேலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய விஜய் அவர்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாரையுமே வந்து கட்டி போட்டு வச்சிருக்காரு. நைன்டீன் நைன்டி டூவில் நாளை தீர்ப்பு மூலியமாக நம்ம எல்லாருக்கும் அறிமுகமானார். அடுத்தது செந்தூரப்பாண்டி, ரசிகன், தேவா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பல வெற்றி படங்கள் அவங்க அப்பா காம்பினேஷன்லேயே நிறைய பண்ணியிருக்காரு இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார்டம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தது இவர் தான், அதாவது இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற அளவுக்கு ஒரு பேரை வந்துட்டு அவர் வந்து சம்பாரிச்சிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பீக் டைம். இந்த மாதிரி டைமில் வந்துட்டு இவர் கரெக்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றத எல்லாருமே வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கப்புறம் படங்களை வந்து நடிக்கவே மாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரே அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காரு, முழு மனசோட நான் இனிமேல் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே தான் வரப்போகிறேன், படங்கள் வந்து நான் பண்ண போகிறது கிடையாது, அதாவது எது வரைக்கும் கமிட் ஆயிருக்காரோ அது வரைக்கும் நான் முடிச்சு கொடுத்துட்டு வருவேன். ஸோ அப்போ அவருடைய லாஸ்ட் படம் எது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா கோட் கிடையாது. ஸோ ஏன்னா வந்து நம்மளுக்கு கடைசியாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோட் பற்றி தான் இல்லையா. So Venkat Prabhu combination, science fiction, அப்பா புள்ள ரெண்டு பேராக நடிக்கிறாங்க இந்த மாதிரி. பட் அது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு படத்தில் கமிட்டாக இருக்காரு. யாரோட அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவிவி என்டர்டெயின்மெண்ட், இவங்க தான் வந்து ஆர்ஆர்ஆர் அதை வந்து தயாரிச்சாங்க. ஸோ பெரிய ப்ரொடக்ஷன். அந்த பேனரில் அவர் வந்து அவர் கமிட்டாக இருக்காரு. அந்த படம் முடிச்சுட்டு முழு மனதோட பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள அவர் வந்து என்ட்ரி ஆக போகிறதா வந்து அவரே ஒரு பெரிய அறிக்கையை வந்து விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, ரொம்ப வருஷம் காலமாகவே வந்துட்டு அவர் வந்து அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு இருந்துட்டு இருந்திருக்கு. அதை நம்ம நிறைய விஷயங்களை அவர் பண்ணதை பார்த்துருப்போம் இல்லையா. இப்போ ஒரு பக்கம் சினிமா பக்கம் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணாலுமே விஜய் மக்கள் இயக்கம் மூலியமா நிறைய நற்பணிகளை வந்து அவர் செஞ்சுட்டு தான் இருந்தார். இப்போ சமீபத்தில் கூட நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, பத்தாவது பன்னெண்டாவது மாணவ மாணவிகளுக்கு வந்து அவர் சன்மானம் பண்ணியிருந்தாரு. மழை வெள்ளம் அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாதிப்புப்பட்ட இடங்களுக்கெல்லாம் அவர் போய் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிவாரணம் கொடுத்திருந்தார். இந்த மாதிரி பல விஷயங்கள், அது எல்லாமே அந்த இயக்கம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. அது வந்து வெளியில தெரியாமையும் இருந்திருக்கு. ஸோ இது மட்டும் போதாது, மக்களுக்கு நற்பணிகள் இன்னும் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணணும்னா ஒரு அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நோக்கம். அதுவும் இந்த மாதிரி டயத்தில் தான் அவர் வந்து எடுக்கணுன்ற மாதிரி அவருடைய ஒரு நாலேஜ் வந்து அவருக்கு சொல்லியிருக்கு போல இருக்கு. ஸோ அவர் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பொழுதுபோக்கு கிடையாது, எனக்கு அரசியலுக்குள்ள வர்றதுன்றது வந்து ஒரு பொழுதுபோக்கு கிடையாது, இது வந்து ஒரு இந்த பணி அப்படின்றது, மக்களுக்கு சேவை பண்ணுறது அப்படின்றது ஒரு புனிதமான விஷயம். எனக்கு வந்து இது ஒரு ஆழமான வேட்கை. என்னுடைய முன்னோடிகள்லாம் நான் பார்த்து அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் வந்து தெளிவாக நான் கற்றுக்கிட்டு ஒரு பாடத்தோட தான் வந்துட்டு இன்றைக்கி நான் வந்து உங்கள் முன்னாடி வந்து வரேன். அண்ட் இன்றைக்கி இருக்கிற அரசியல் நிலவரம் எப்படி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். எங்கெங்கெல்லாம் சரியா இருக்குது, எங்கெங்கெல்லாம் சரியா இல்லை, மக்களுக்கு எல்லாமே போய் சேருதா, அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்குதா, அவங்க ஆசைப்படக்கூடிய அந்த அரசியல் வந்து இப்போ வந்துட்டு நடைமுறையில் இருக்கா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து அந்த அறிக்கையில் வந்து வெளியிட்டிருந்தாரு. ஸோ என்னால் முடிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பேரும் புகழும் கொடுத்துட்டு என் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் வந்து முழுமையான ஒரு புகழ் தந்ததுன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான். அவங்களுக்கு அடுத்ததாக தமிழ்நாட்டு மக்களாக தான் இன்னைக்கு நான் இருக்கேன். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்துட்டு நான் பண்ணணும்னா ஒரு அதிகாரத்தோட பண்ணால் மட்டும்தான் நான் வந்து லைக் என்னுடைய ஒரு நன்றி கடனை வந்து நான் வந்து தெரிவிக்க முடியும் அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இந்த கட்சியை வந்து அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய கட்சி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கவுன்சில் ஆஃப் மெம்பர்ஸ் இருப்பாங்களே, எல்லாம் பக்காவாக பேசி முடிச்சு கடந்த வாரமே வந்து தேர்தல் ஆணையத்தில் போய் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அதோட அங்கீகாரம் அவங்கள்ட்ட இருந்து கிடைச்சதுக்கு அப்புறம் தான் கட்சியோட கொடி, சின்னம் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு லியோ இதுலலாம் வந்து சொல்லியிருப்பார், நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து போட்டியிட்டு அதில் ஜெயிச்சு மக்களுக்கு வந்து நற்பணிகளை வந்து செய்யணும் அப்படின்றது தான் வந்து அவர் அந்த பதிவுலையுமே சொல்லியிருந்தார். ஸோ டிவிகே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்டில் இதை வந்து போட்டிருந்தாரு. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் இந்த மாதிரி அவர் வந்து அரசியல் பாதைக்குள்ளே வந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜயை வந்து நம்ம வந்து ஒரு என்டர்டெய்னராக வந்து நம்ம பார்த்துருப்போம். அவருக்கு வந்து தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டையும் தாண்டி வந்து அவருக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மராக நம்ம வந்து இத்தனை வருஷமாக அவரை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம், சந்தோஷப்பட்டிருப்போம், ரசிச்சிருப்போம், ஏன் அழுதுருப்போம் சில பெர்ஃபார்மன்சஸில். ஸோ ஒரு ஆக்டராக ஒரு பெர்ஃபார்மராக அவரை நம்மளுக்கு தெரியும். பட் இப்போ ஒரு பொலிட்டீஷியனாக அவர் உருவெடுக்க போறாரு. ஸோ டோட்டலாக சினி இண்டஸ்ட்ரியை வந்து ஒதுக்கிட்டு இதுக்குள்ளே வரப்போறாருன்றது ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்தாலுமே ஒரு பாலிட்டிஷியனாக மக்களோட மக்களாக அவர் கலந்து வந்து பல விஷயங்கள் பண்ண போகிறதா அவர் சொல்லியிருக்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அளிச்சிருக்கு. அண்ட் அவர் எப்படி அதை வந்து பண்ண போறாரு, அது ஒரு பொலிட்டீஷியனாக அவர் எப்படி இருக்க போறாரு, அவரோட உருவம் எப்படி இருக்க போறதுன்றது இன்னும் வர நாட்களில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. This is Krishna signing off.